Thaiveedu, Oct 2025. தலைப்பு: ரூபனின் கலை இலக்கிய அரசியல் எழுத்துவெளி, கலையை பேசுதலாக்கும் மொழி. எழுதியவர் இரா. மோகன்ராஜன். வாசிப்பவர் ஜேமா. பல தலைப்புகளிலான கட்டுரைகளை ஒரு சேர வாசிப்பதும் வாசிக்க தருவதும் சிந்தனையின் பரப்பு வெளியை விரித்து செல்வதுமான சிவராஜாவின் விவரிப்பு மலைப்பையும் ஆச்சரியத்தையும் தருகிறது. கட்டுரையை இலக்கிய வடிவில் ஒன்றாக இசையாதவர்கள் சிவராஜாவின் கலைப்பேச்சு கட்டுரைகளை இலக்கிய வகைமைக்குள் அடங்குகின்றது என்பதை இனியேனும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தோழர் ரூபன் சிவராஜா கலை இலக்கியத்தில் அரசியல் எழுத்து வெளியில் நன்கு அறியப்பட்டவர். நோர்வேயின் புலம்பெயர் தமிழர். நோர்வே மற்றும் அதற்கு வெளியேயான கலை இலக்கியம் அரசியல் தொடர்பாக எழுதி வருபவர். எளிய ஆழமான எழுத்து அவருடையது. இசையின் பாவங்களை நுட்பமாக அவர் எழுத்தில் கொண்டிருப்பதால் அரசியலாகட்டும் கலை இலக்கியங்களாகட்டும் அந்த எழுத்து நடை பேச்சை இசையாக்கிவிடக்கூடியது. அவ்வெழுத்து நடை அவருடைய கருத்துக்களை எளிதில் நம்முள் கடத்திவிடக்கூடிய சாத்தியங்களை கொண்டுள்ளது. நோர்வே கலை இலக்கிய வெளியின் குறுக்குவெட்டு தோற்றம். மொத்தம் 33 கட்டுரைகளை உள்ளடக்கி இருக்கிறது இத்தொகுப்பு. அதன் தலைப்புகள் அத்தனையும் ஒட்டுமொத்த நோர்வேயின் கலை இலக்கிய சமூக அரசியல் வெளியின் ஒரு குறுக்குவெட்டு தோற்றத்தை கொண்டுள்ளது. இக்கலை இலக்கிய பிரதிகள் நோர்வேயை மட்டுமல்லாது அதற்கு வெளியேயான உலகையும் சுட்டி நிற்கிறது. உலகோடு பொருத்தும் வகையில் அமைந்திருக்கும் நோர்வேயின் செவ்விலக்கியங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தமிழ் ஆதி இலக்கியங்களின் பேசு பொருளை கொண்டவை. இந்த தொகுப்பும் அதில் பேசப்பட்டிருப்பையும் அப்படியானவையே. குறிப்பாக நோர்வே கலை இலக்கிய சூழலில் தவிர்க்க முடியாதவரான ஹென்ரிக் இப்சன் குறித்த முதல் கட்டுரை ஹென்ரிக் இப்சனின் விதிச்சிறை அவரது படைப்பின் தரிசனங்கள் பற்றியதாக இருக்கிறது. ஒரு நூற்றாண்டிற்கு முன்பு இருந்த சமூக போக்குகள், கட்டமைப்பு முறைகள், மத கட்டுப்பாடுகள், மனித உறவு சார்ந்து கட்டமைக்கப்பட்டிருந்த ஒழுங்குகள், பேணப்பட்டிருந்த நடைமுறைகள் மீது இப்சன் கேள்விகள் எழுப்பியவர். கேள்வி கேட்பதே பாவம், குற்றம், மத நிந்தனை என கருதும் இந்திய சூழலுக்கு இப்போதும் கூட இப்சன் போன்றவர்கள் தேச விரோதிகளாக இருக்கக்கூடும், மத விரோதிகளாக இருக்கக்கூடும். அப்படியான நோர்வே சூழலை கடந்து வர இப்சன் போன்றவர்களின் எழுத்துக்கள் முன் திசையாக இருந்திருக்கிறது என்பதை அவரது படைப்புகளை நாடக பிரதிகளை வைத்து சிவராஜா மதிப்பிடுகிறார்.
இப்சனின் பொம்மை வீடு பிரதியில் நூரா தனது கணவனையும் 3 பிள்ளைகளையும் விட்டுவிட்டு நள்ளிரவில் வீட்டுக் கதவை அடித்து சாத்திவிட்டு வெளியேறுகிறாள். 1879இல், அதாவது இன்றைக்கு 145 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட பிரதி அது. இப்சனின் நாடகங்களில் மட்டுமல்ல, உலகளாவிய பெண்ணிய படைப்புகளில் இது முதன்மையானது என்றும் அன்றைக்கு அது பெரும் உடைப்பை செய்தது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். விதிச்சிறை படைப்பில் திருமணமான ஒரு ஆண்டிலேயே கணவனை பிரிந்து தான் நேசிக்கும் பாதிரியாரிடம் செல்கிறாள் கதைநாயகி. இது அன்றைக்கு பல மட்டங்களில் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டிருக்கிறது. குடும்பம் மற்றும் திருமண அமைப்பு முறைகளில் அது சார்ந்த சமூக ஒழுங்குமுறைகளை பேண விரும்புகிற தேவாலயம் உள்ளிட்ட சமூகத்தின் பழமைவாத தரப்புகளிடமிருந்து எழுந்த எதிர்ப்பினை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இப்சனின் காலமானது ஸ்காண்டினோவியா உட்பட ஐரோப்பிய சமூகம் குடும்ப அமைப்புசார் கடமைகள், மரபுவாத ஒழுக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த காலம் என்கிறார் சிவராஜா. இப்சனின் பொம்மை வீடு மற்றும் விதிச்சிறை ஆகியன முக்கியமான பிரதிகளாகும். மேலும் இப்சனின் விதிச்சிறை பிரதியை சிவராஜா அவர்கள் மொழியாக்கம் செய்ய இருப்பதாகவும் பலர் குறிப்பிடுவர். பன்மைத்துவம், அடையாளம், சமூக மானிடவியற் பார்வை. சமூக மானிடவியற் துறைக்கு அப்பால் பல்வேறு துறைகளில் ஆளுமை செலுத்திய தோமஸ் எரிக்சன் குறித்த கட்டுரை இத்தொகுப்பிற்கு சிறப்பு சேர்ப்பதாக இருக்கிறது. மேலும் ஆய்வு மற்றும் அறிவூட்டல் பணிக்காக அவர் 2019 நோர்வேயின் கல்வியாளர் விருதினை பெற்றுக்கொண்டார். உலகமயமாக்கல், தேசியவாதம், அடையாளம், சமூக அறிவியல், இனத்துவம், பன்மைத்துவம், பல்கலாச்சார சமூகங்கள், சூழலியல், காலநிலை மாற்றம் போன்ற துறைகளில் அண்மைக்கால ஆய்வுகளை பதிவு செய்தவர். சிறிய இடங்களில் பெரிய பிரச்சினைகள் என்ற அவரது பாடநூல் 30 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. 21ஆம் நூற்றாண்டு பன்முகத்தன்மை மற்றும் இனத்துவ பன்மைத்துவத்தின் காலமாக இருக்கும் என்பது மிகுந்த சாத்தியமானது. இனத்துவ பன்மைத்துவம் எல்லா காலங்களிலும் நிலவி வந்த ஒன்றுதான் என்றாலும் சமீப தசாப்தங்களில் மட்டுமே பன்மைத்துவ தன்மையை அங்கீகரிக்கும் மாதிரிகள் உருவாகியுள்ளதாக எரிக்சன் குறிப்பிடுகிறார். இனத்துவ மற்றும் கலாச்சார பன்மைத்துவம் பல நாடுகளில் ஒரு இயல்பான பகுதியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிடுகிறார். இனத்துவ பன்மைத்துவம் என்பது இன்றைக்கு ஒரு அடையாள அரசியலாக மாறியிருக்கிறது. இனத்துவ பன்மைத்துவம் என்பது எரிக்சன் குறிப்பிடுவது போல அது இருந்தது, இருக்கிறது, இருக்கும் என்பதே நடைமுறைமை. ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் என்ன நடக்கிறது என்றால் ஏற்கனவே இருக்கும் புவியியல் வழியிலான இனத்துவ பன்மைத்துவம் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுகிறது.
ஏற்றுக்கொண்ட மெய்மையை மறுக்கிறது. இனத்துவத்தை ஒற்றை இனத்துவத்திற்குள், பண்பாட்டிற்குள், மொழிக்குள், அரசியலுக்குள் கரைக்க முயற்சிக்கிறது. இந்த இடத்தில்தான் எரிக்சன் போன்றவர்கள் இந்தியாவிற்கும் தேவைப்படுகிறார்கள். நோர்வே குறித்த அவரது பிரதி இனத்துவ முரண்பாடுகள், இனத்துவ நெருக்கடிகள், இனத்துவ சமநீதி என்ற அளவில் உலகளவில் பன்மைத்துவம் நிலவும் சமூகங்களுக்கு தேவைப்படுவதாகவே இருக்கிறது. நோர்வேயின் இறுக்கமான புகலிட கோரிக்கைகள் அரசியற் கொள்கைக்கு நடுவிலும் ஆண்டுதோறும் வெளிநாட்டவர் வருகை அதிகரித்து வருகிறது. அமெரிக்க குடியரசு ட்ரம்ப் அரசு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று இனத்தூய்மை செய்யும் நாளில் நோர்வேயின் இனத்துவ பன்மைத்துவம் உலகிற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அறிவியல் வழிபட்ட தேசத்தின் முன்னேற்றத்தை விரும்பும் மக்கள் எரிக்சன் போன்றோரின் வழிகாட்டலையே ஏற்றுக்கொள்வர். எரிக்சன் போன்றோரின் பன்மைத்துவ பார்வையும் ஆய்வும் பங்களிப்பும் ஆகப்பெரிய ஒன்று. தன்னிலிருந்து இந்த உலகை காணாமல் பிறரிலிருந்து இவ்வுலகை காணுதலே எழுத்துசார் அறம். எரிக்சன் எப்பொழுதும் தன்னை விட மற்றவர்களிடம் அதிகம் அக்கறை கொண்டிருந்தார். வெளியுலகம் மற்றும் மனிதர்கள் சார்ந்த நிகழ்வுகளில் தொடர்ந்து ஆர்வமாக இருந்தார் என்று அவரது இணையர் கூற்றை சிவராஜா சுட்டிக்காட்டுகிறார். ஒரு முழுமையான இயற்கையும் வாழ்வதற்கான உகந்த காலநிலையும் இல்லாமற் போகுமிடத்து பகிர்வதற்கு எதுவும் இருக்காது என்ற எரிக்சனின் வாதம் எச்சரிக்கையானதும் இவ்வுலகின் மீதான ஆகப்பெரிய மானுட கரிசனமாகவும் எதிர்வு கூறலாகவும் இருக்கிறது. ஒரு அறம்சார் எழுத்தாளர் இப்படித்தான் இருக்க முடியும். எரிக்சன் அப்படியானவர். அவரை ஒரு மறுமலர்ச்சி மனிதர் என்று நண்பர்கள் குறிப்பிடுவார்கள். ஆழ்ந்த அனுதாபமும் செயல் வேகமுடையவர் என்பது அவர் குறித்து நிலவும் கருத்து என்கிறது அவரை பற்றிய மதிப்பீடு என்று அவரது இணையர் நினைவு கூறுகிறார். எரிக்சன் போன்றோர் பொது சமூகத்தின் மனச்சான்றாகவே இருப்பார்கள். நவீன கவிதை போக்குகள் 2 கட்டுரைகள். நோர்வேஜிய நவீன கவிதை போக்குகள் குறித்த 2 கட்டுரைகள் சமகால தமிழ் சூழலிலும் வைத்து பேசுவதற்கான வெளியை உருவாக்குகிறது. உலகம் ஒரு சிறு கிராமமாக சுருங்கும் நிலையில் அதன் இருப்பு எதிர்கொள்ளல்கள் மற்றும் சவால்கள் ஒன்று போலவே இருக்கின்றன. முதலாளித்துவ உலகின் சிக்கல்களும் அவ்வாறே பொதுமையை கொண்டிருக்கின்றன. சுரண்டல் முறையிலான உற்பத்தி முறை, மனிதவள சுரண்டல்கள் மனிதர்களை மனிதர்களிடமிருந்து அந்நியப்படுத்துவது போலவே தன்னிலிருந்தும் அந்நியப்படுத்துவது பற்றி மார்க்சின் எழுத்துக்கள் கவலையும் கொதிப்புமாக பேசுவதை பார்க்கலாம். அந்த வகையில் அந்நியமாதல் கடவுளிடமும் கவிதையிடமும் கொண்டு சேர்க்கின்றன. இருத்தல் இல்லாமலே போவதே அந்நியமாதல். அப்படியான இருப்பிற்கும் அந்நியமாதலுக்கும் இடையிலான போராட்டம் அரசியல், வெளியியல், பொது உடைமை, முதலாளித்துவம் எதிர்வு என்பதாக இருக்க, தனி மனிதர்களில் அவை அகமும் புறமுமான போராட்டமாக இருக்கிறது.
படைப்பிலக்கியத்தில் அந்நியமாதல் உருவாக்கும் சித்திரங்கள் பல. அவற்றில் நவீன கவிதைகள் வண்ண சிதறல்களாக பல தெறிப்புகளை உருவாக்குகின்றன. இந்த பொதுவான உலக போக்கிற்கு நோர்வே இலக்கிய பரப்பும் தப்பி இருக்கவில்லை. விளிம்பு நிலை மனிதர்கள் பற்றி பேசுதல், அவர்களது உணர்வுகள், நிலைமைகளையும் எதிர்காலம் பற்றிய கவனம் கொள்ளுதல் படைப்பின் உயிராதாரமாக விளங்குகின்றன. அரசியல், சமூக, பொருளாதார வாழ்வில் தொழில்நுட்ப மாற்றங்களின் விளைவான நகரமயமாக்கல், இயற்கையிடமிருந்து மனிதனின் விலகல், அந்நியப்படும் உணர்வுகள் என்பனவற்றோடு இணைத்து புரிந்து கொள்ள வேண்டியவை. அதன் பிரதிபலிப்பாகவே நவீன கவிதைகள், புனைவுகள், இன்ன பிற படைப்புகள் வெளிப்படுகின்றன. இன்றைய தீங்கு என்பன சூழலியல் சார்ந்ததாகவும் மனிதனின் மேலாண்மையோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. எதிர்காலத்தில் உலக வெப்பமயமாதல் பாரிய சூழலியற் பேரழிவுக்கு இட்டுச் செல்லும் என்ற எச்சரிக்கைகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இவை எப்படி நவீன படைப்புகளில், கவிதைகளில் அதே உணர்வுகளுடன் கடத்தப்படுகின்றன என்பதை சிவராஜா நோர்வேஜிய நவீன கவிதை படைப்புகள் குறித்த கட்டுரையில் நோர்வேஜிய நவீனத்துவ கவிதை தோற்றமும் வளர்ச்சியும் விவரித்துச் செல்கிறார். பேரழிவுகளை தரும் அணுகுண்டு வீச்சு, போர் பதட்டங்கள் தரும் இருப்பின் நெருக்கடிகள், அவலங்கள், மரண ஓலங்கள், துயரங்கள் என கவிதையின் தளம் மானுடத்தின் பரிதவிப்பை தரிசனங்களாக முன்வைக்கின்றன. ஹிரோசிமாவில் மழை தேநீர் கேட்டிலை எடுப்பதற்காக அவள் கையை உயர்த்திய போது ஒரு கண்மூடித்தனமான ஒளிப்பிழம்பு தெரித்தது. எதுவும் மிச்சமில்லை, எல்லாமும் போய்விட்டது. அவர்கள் இனி இல்லை, நீராவியாகவும் மேகக் கருமையாகவும் ஆக்கப்பட்டு விட்டனர் என்ற கவிதையை குத்திய கிபீரின் வெளிச்சமாய் மின்னல் செல்லாக கேட்கும் இடிமுழக்கம், செயின் பிளாக் உடைத்த நீர் தேங்கும் வீதி, சன்னங்களின் வெடிப்பாய் கொட்டும் மழை என்னும் கவிதையுடன் ஒப்பிட்டு இக்கட்டுரை ஆராய்கிறது. யுத்த பின்னணியுடனான வாழ்வின் தரிசனங்களும் யுத்தத்தை நினைவுகளிடமிருந்து பிரித்துவிட அழித்துவிட இயலா கொடுந்துயரங்களுடன் இருப்பதை இக்கவிதையின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. நவீன கவிதையை பொறுத்தவரை நோர்வேயிடம் அல்லது மேற்குலகிடம் ஒரு மரபின் தொடர்ச்சியை காண முடிகிறது. தமிழ் சூழலில் அப்படியான தொடர்ச்சி அறுந்து தொங்கிக் கொண்டிருக்க மேற்குடன் ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட 40 தொடக்கம் 50 ஆண்டுகள் பிந்தியே அவை இங்கு அறிமுகமாகும் சூழல் இருக்கிறது என்பதை கட்டுரையாளர் சொல்வது தமிழ் கவிதையின் சூழலின் அவலம் மட்டுமல்ல, கவிதைக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய ஒன்று. அடிமை வாழ்வின் பெண் குரல். காலச்சுவடு வெளியீடாக வந்துள்ள 2002 ஓர் அடிமை சிறுமியின் வாழ்க்கை நிகழ்வுகள். 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்க தென் மாநிலங்களில் நிலவிய நிறுவனமயப்பட்ட அடிமை முறை மற்றும் அடிமைப்படுத்தும் நிறுவனங்கள் பற்றியும் ஹாரியட் ஜேக்ஸ்பஸ் எழுதிய நூலின் தமிழ் வடிவம்.
அன்றைய காலகட்டத்தின் அடிமை முறைகள் பற்றியும் குறிப்பாக பெண்கள் அடிமைகளாக செல்வதில் உள்ள பாடுகள் குறித்துமாக இந்நூல் பேசுகிறது. கூலி அடிமையாக மட்டுமல்லாது பாலியல் அடிமைகளாகவும் பாலியல் ஒடுக்குமுறை சுரண்டுதலுக்கு உள்ளாகக்கூடியவர்களாகவும் இரட்டை சுமைகளை ஏற்பவர்களாகவும் இந்த பெண் அடிமைகள் இருப்பதை விவரிக்கிறது. எத்தனையோ நூல்கள் ஆப்பிரிக்க கூலி அடிமைகளின் அமெரிக்க வாழ்வு பற்றி பேசியிருப்பதை வாசித்திருந்தாலும் அடிமை வாழ்வின் பெண் குரல்கள் அரிதாகவே ஒலிக்கின்றன. தமிழ்நாட்டில் கடந்த காலத்திலிருந்து அடிமை முறை பற்றிய முழுமையாக எதுவும் வெளிவரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவையும் எழுதப்பட வேண்டும். அன்றைய பெண்களின் அடிமை வாழ்வும் பதிவு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு வெளிவரும்போது அது வரலாற்றையும் வரலாற்றின் தொடர்ச்சியையும் மறுவாசிப்பிற்குட்படுத்துவதுடன் இது குறித்த மீள் விமர்சனமானதாகவும் அது இருக்கும். இதை சிவராஜா நுட்பமாக விவரித்து செல்கிறார். இந்த நூலை கவனப்படுத்தியிருப்பதன் வழி ஆப்பிரிக்க அமெரிக்க பெண்ணடிமை குரலை, வலியை, வாதையை தமிழ் வாசகர்களும் உணர்ந்து கொள்வார்கள். நோர்வேயின் கால அமைப்பை போலவே இதமான சூழல் கலைப்படைப்பிலும் பிரதிபலிப்பதை பார்க்க முடிகிறது. உலகின் மகிழ்ச்சியான நாடுகளில் பின்லாந்து முதலிடத்தில் தொடர்ந்து 8வது தடவைகள் இருக்க, அடுத்த இடங்களை நோர்வே உள்ளிட்ட நாடுகள் பெற்றிருப்பதை பார்க்கும்போது அவர்களது சமூக அரசியல் பொருளாதார வாழ்வும் ஒரு கலையாக வளர்த்தெடுக்கப்படுவதை ரூபனின் எழுத்துகள் வழி அறிய முடிகிறது. நோர்வேஜிய இலக்கிய திருவிழா மற்றும் அதன் தொழிற்பாடுகளை குறித்த வர்ணனை வழி சிறப்பாக அறியத் தருகிறார் கட்டுரையாளர். நோர்வேஜிய கலை இலக்கிய திருவிழா மற்றும் கலை இலக்கியங்களுக்கு அந்நாட்டு மக்கள் தரும் முக்கியத்துவத்தை இந்நூல் சிறப்பாக அறிமுகப்படுத்துகிறது. கலாச்சார அரசியல். நோர்வேஜிய சூழலில் தமிழ் கலை படைப்புகள் அதற்கான முக்கியத்துவம் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. நோர்வேயில் புலம்பெயர் தமிழர்களின் கலை படைப்புகளுக்குரிய அங்கீகாரத்தை அந்நாட்டு அரசும் மக்களும் அளித்திருப்பதை பார்க்க முடிகிறது. பல்கலாச்சார தளங்களில் ஜனநாயகம் மற்றும் பன்முகத்தன்மையை முதன்மையான கலாசார அரசியற் கொள்கையாகவும் இலக்காகவும் நோர்வே அரசு கொண்டுள்ளது. கலை இலக்கிய செயற்பாடுகளில் சிறார் இளைஞர்களின் பங்கேற்பை அதிகப்படுத்துவதை நோக்காக கொண்ட பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் அக்கறை கொண்டுள்ளது. உள்ளூராட்சி சபை, நகராட்சி சபை என்பன அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் தேசிய ரீதியாகவும் கட்டமைப்பு ரீதியாகவும் கவனம் செலுத்துவதாக கட்டுரையாளர் குறிப்பிடுகிறார்.
நோர்வேயின் 35% வெளிநாட்டு பின்னணியுடையோர். இவர்கள் யாவரையும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு கலை இலக்கிய செயற்பாடுகளை எவ்வித பேதமுமின்றி நோர்வே இலக்கிய பரப்பு ஆற்றி வருகிறது. நோர்வே சூழலில் அதன் ஜனநாயக தன்மையை உள்வாங்கி உயிர் வாழும் சிவராஜாவின் தமிழ் மொழி, மொழிக்கல்வி, பண்பாடு, கலை இலக்கிய படைப்புகள் பற்றிய கட்டுரை சிறப்பான ஒன்று. பண்பாடு என்பது மனித மனதின் கூட்டு நிரலாக்கம் என்கிறார் சமூக மானிடவியலாளர் கீட் ஹசிட். உலகின் மதங்கள் ஏதோ ஒரு மொழியுடனோ பல மொழிகளுடனோ நெருங்கி பிணைப்பு கொண்டிருக்கின்றன. உதாரணமாக கிறிஸ்தவ மதம் லத்தீன் மொழியுடன் நெருங்கி பிணைப்பு கொண்டிருக்கிறது. இஸ்லாம் அரசு அரபு மொழியுடனும் பௌத்தம் பாலி மொழியுடன் என மொழியோடு மதங்களுக்கும் மதங்களோடு மொழிக்குமான பிணைப்பை சுட்ட முடியும். ஆனால் அனைத்து மதங்களுக்குமான ஊடாட்ட மொழியாக தமிழ் இருந்து வந்துள்ளது. தமிழ் எந்த மதத்திற்குள்ளும் தஞ்சமடைந்து கொள்ளவில்லை என்பதை அழகாக சுட்டிக்காட்டுகிறார் சிவராஜா. அதுவே உலக பொதுமறை போல உலக பொதுமொழி என்று சொல்ல வைக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது தமிழ் கலாச்சார பின்னணிக்கான ஆழ்ந்த பொருளை தமிழ் மொழியே தருவதை காண்கிறோம். சமஸ்கிருதம், இந்தி என்பன இந்து மதத்தின் மொழிகள். ஆனால் மொழி அரசியலும் இந்துத்துவ அரசியலும் தமிழை இந்து மொழி என்ற சிமிலிக்குள் அடைக்க முயற்சிக்கின்றன. பண்பாடு மொழிக்குள் இருக்கிறது, மொழி பண்பாட்டிற்குள் இருக்கிறது. பண்பாடென்பது மாறக்கூடியது. தொடர்ச்சியான இடையறாத செயற்பாடுகள் வழி அதன் பெறுமதியான முற்போக்கான கூறுகள் பேணப்படுவதோடு அடுத்த தலைமுறைகளுக்கும் கடத்தப்படுகிறது. கால வரலாற்று சமூக வாழ்வியல் புறநிலைகளுக்கும் அவற்றின் தேவைகளுக்கும் ஏற்ப மாற்றங்கள் நிகழும், ஒவ்வாத அம்சங்கள் புறந்தள்ளப்படும் என்ற சிவராஜாவின் கருத்து முக்கியமானது. மொழி ஒரு பேராறு, அது தேங்கி நிற்கும் குட்டையல்ல. மதம் ஒரு குட்டை, அதில் மொழியை அடைத்து வைக்க முடியாது, கூடாது. தமிழ் கமண்டலத்தில் அடைக்க மறுத்து பாயும் காட்டாறு. தமிழ் மொழி மதத்திற்கு வெளியே நிற்கிறது. இரண்டு நாவல்கள். இந்த தொகுப்பில் இரண்டு நாவல்கள் பேசப்படுகின்றன. நவமகனின் போக்காளி மற்றும் குணா கவியழகனின் கடைசி கட்டில் நாவல் பற்றி கொஞ்சம் பேசலாம் என்று தோன்றுகிறது. அவரது நாவல்கள் எல்லாவற்றையும் வாசித்திருந்தாலும், அவர் அருகிலிருக்க அரங்குகளில் வாதித்திருந்தாலும், கடைசி கட்டில் நாவல் இன்னும் வாசித்திருக்காத குறையை சிவராஜாவின் அந்த நாவல் பற்றிய கருத்துரை போக்குகிறது. ரூபன் மதிப்புரை மேலும் வாசிக்க தூண்டும் ஒன்றாக இருக்கிறது. கடைசி கட்டிலுக்கு யாராகினும் ஆசைப்பட முடியுமா? இந்த கட்டில் அப்படியான தூண்டுதலை செய்கிறது.
அரச மருத்துவமனையொன்றின் புற்றுநோய் சிகிச்சை பிணியாளனான கதைநாயகனுக்கும் மருத்துவர்கள் மற்றும் தாதிகளுக்கிடையேயான உரையாடல்களுமாக குணாவிற்கே உரிய தத்துவ அரசியல் சமூக கதையாடல்களுடன் பக்கங்கள் நகர்வதை சிவராஜா எழுதிச் செல்கிறார். எளிய மனிதர்களிடம் புழங்கும் எளிய தத்துவங்கள்தாம் நடைமுறை மெய்களை பேசும் வலிமையான அழுத்தமான வாழ்வியல் அனுபவ தெறிப்புகளாக இருக்கின்றன. அப்படியான சூழல்கள் பிரசவிக்கும் தத்துவங்கள் கதைப்போக்கில் குணாவிடம் அசாதாரணமாக வெளிப்படுவதை காணலாம். இதையே சிவராஜாவும் சுட்டிக்காட்டுகிறார். கதையோட்டத்தை ஆள அர்த்தமுள்ளதாக்க இப்படியான தத்துவார்த்த பார்வைகள் நாவலுக்கு அவசியம். யுத்தமுனை கதைகளும் யுத்த கதைகளுமான குணாவின் நாவலிலிருந்து இது வேறுபட்டு யுத்தத்திற்கு பின்னரான தமிழ் நிலத்தின் நெருக்கடியான வாழ்வியல் பின்னணியை பேசுகிறது. யுத்தத்தை போன்றே மரணத்தின் விளிம்பில் நிற்கும் ஒன்றாகவே புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள் இருக்கின்றன. எப்போதும் மரணம் நேரும் என்பதை இரண்டிலும் கணிக்கவே இயலாது. யுத்தமும் புற்றுநோயும் போராடி வெல்லும் தோற்கும் களம். எனவே குணா இந்த களத்திலும் கதையாடலுடனும் யுத்தம் செய்கிறார். இரண்டும் அவருக்கு சவால் மிகுந்த போராட்ட கதைக்களம்தான். சாவின் விளிம்பும் குதூகல நிலையும் தத்துவங்கள் பிறக்கும் இருமுனைகள். கனவுகள், எண்ணங்கள், சிந்தனை, வாழ்வு, செயல், மனம் பற்றிய தத்துவ விசாரங்கள் அதிகம் இடம்பெறுவதையும் அவை குணாவின் நாவலின் பொது அம்சம் என்பதையும் சிவராஜா குறிப்பிட மறக்கவில்லை. கடைசி கட்டிலுக்கு ஏக பொருள் உண்டு. தொட்டில் தொடங்கி கட்டில் வரை மருத்துவமனையின் கடைசி கட்டிலாகவும் வாழ்வின் கடைசி கட்டிலாகவும் அது இருக்கிறது. 4 பேர் தூக்கிச் செல்லும் ஒன்றாகவும் பொருள் கொள்ள முடியும். வாழ்வின் கடைசி உறக்கத்திற்கான கட்டில் என்றும் வாழ்வை பிரிய முடியாத பாதைக்கும் எண்ணங்களுடனும் பொருள் கொள்ள முடியும். 3 வகை பிணியாளர்கள் கடைசி கட்டிலில் இருக்கிறார்கள். வயதான மனிதர்களை பொறுத்தவரை சிலர் வாழ்நாள் முழுவதும் பணம் சம்பாதிக்க முயன்றவர்கள், சிலர் தன் சுற்றத்தில் புகழ் சம்பாதிக்க முயன்றவர்கள், மூன்றாம் அவர்கள் அருந்தலாக மனித உறவை சம்பாதிக்க முயன்றவர்கள். உறவை சம்பாதித்தவர்கள் வாழ்வை அனுபவித்த பாங்கில் பதட்டமின்றி மரணத்தை எதிர்கொண்டார்கள் என்று நம்புகிறேன் என்ற கடைசி கட்டிலின் கூற்று இயல்பானது. இம்மும்முனையும் மனிதர்களின் அந்தரிப்பும் வாழ்வியல் போராட்டத்தின் ஆதாரமான விடயங்கள். இம்மும்முனை மனிதர்களே அன்றாடம் சக பயணியாக எம்முடன் பயணிப்பவர்கள். இவர்களே வாழ்வு, இவர்களுடனான பயணமே வாழ்க்கை. கடைசி கட்டில் வாழ்விற்கும் மரணத்திற்கும் இடையிலான ஓர் இடைத்தாங்கல். நவமகனின் போக்காளி நாவல் புலம்பெயர்தலையும் அதன் வாழ்வியலை பேசுகிறது. இரண்டு நிலங்களுக்கிடையேயான, தேசங்களுக்கிடையேயான, இரண்டு தலைமுறைகளுக்கிடையேயான வாழ்வியலை பேசுவதாக இருக்கிறது.
முரண்பாடுகளை பேசுவதாக இருக்கிறது. குறிப்பாக நோர்வேயில் தஞ்சமடைந்திருக்கும் தலைமுறை குறித்த வாழ்வியல் அனுபவங்கள் இந்த நாவலில் பேசப்படுகிறது. இரண்டு நிலத்தின் தமிழர் பாடுகளை விவரிக்கும் இந்த நாவலை இரத்தமும் சதையுமாக வாசிக்க பரிந்துரைக்கலாம். அதையே இக்கட்டுரையும் முன்வைக்கிறது. திரைத்தொடர் பற்றிய கண்ணோட்டம். The Family Man 2 என்ற இணையத்தொடர் வெப் சீரிஸ் பற்றிய சிவராஜாவின் கண்ணோட்டம் இத்தொகுப்பில் பேசப்பட்டிருக்கிறது. பின் முள்ளிவாய்க்கால் குறித்த தொடர் மிக அபத்தமான முறையிலும் ஈழ மக்களின் போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளதை சிவராஜா காரண காரியங்களுடன் முன்வைக்கிறார். விடுதலை புலிகள் இயக்கத்தின் சரிகளுடன் தவறுகளுடனும் வரலாற்று வகிபாகத்துடனும் அவர்களுக்கென ஒரு பிம்பம் உள்ளது. அவர்கள் பற்றிய பொதுவான மதிப்பீடுகளே இற்றை வரை உள்ளன. அந்த பிம்பத்தையும் மதிப்பீடுகளையும் இந்த திரைத்தொடர் முழுமையாக சிதைத்துள்ளது. அந்த பிம்ப சிதைப்பு என்பது ஈழ விடுதலை போராட்டத்தின் ஒரு காலகட்டத்தின் கடந்த கால அரசியலை இழிவுபடுத்துவதோடு எதிர்கால அரசியலை மந்தமாக்கும் முனைப்பினை கொண்டதாகும் என்று மதிப்பிடுவதை காணும்போது இப்படியான திரைத்தொடர்கள் ஒரு அரசியல் நோக்கத்துடன் செயற்படுவதையும் அப்படியான அரசியல் யாருக்கானவை என்பதையும் சேர்த்தே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. புலி வருகுது கதை இந்திய அகண்ட பாரத கனவில் தொடர்ந்து புலிகரைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஏற்கனவே அகண்ட பாரதம் தமிழீழத்தை தின்று செரித்துவிட்ட ஏப்பத்தின் கதைகளே இவை. அகண்ட பாரதத்தின் தொண்டையில் சிக்கிய முள்ளாகவே தமிழீழம் இருக்கிறது. அந்த துர்க்கனவின் புலம்பல்களே இப்படியான வெப்சீரியல்கள் என்றால் மிகையல்ல. சிந்தனையின் பரப்பு வெளி. பல தலைப்புகளிலான கட்டுரைகளை ஒரு சேர வாசிப்பதும் வாசிக்க தருவதும் சிந்தனையின் பரப்பு வெளியை விரித்து செல்வதுமான சிவராஜாவின் விவரிப்பு மலைப்பையும் ஆச்சரியத்தையும் தருகிறது. கட்டுரையை இலக்கிய வடிவில் ஒன்றாக இசையாதவர்கள் சிவராஜாவின் கலைப்பேச்சு கட்டுரைகளை இலக்கிய வகைமைக்குள் அடக்குகின்றது என்பதை இனியேனும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இத்தொகுப்பில் இருக்கும் ஒவ்வொரு கட்டுரையையும் தனித்தனியாக பேச வேண்டும். இந்த முகப்புரை இலக்கண ஒழுங்கும் சுருக்கமும் வடிவும் விரிவாக பேசுவதற்கு விடுவதாயில்லை. எனினும் வாசிப்பாளர்கள் எனது பார்வைக்கு அப்பால் இன்னும் விரிந்த அளவில் பொருள் கொள்ளும், புரிந்து கொள்ளும், விவாதிக்கும், ஏற்கும், பேசும் வழிகள் 33 கட்டுரைகளாக பரந்து கிடக்கின்றன. ஏற்கனவே காக்கை சிறகினிலே, Thaiveedu, மானுடம், யாவரும், புதுமலர், தினக்குரல், தை, வெற்றிமணி போன்ற சஞ்சிகைகளில் வெளிவந்த காத்திரமான கட்டுரைகளின் தொகுப்பே இவை.
கலை இலக்கியம் சார்ந்த எனது எழுத்துக்களுக்கென்று ஒரு வரையறை உண்டு. ஒரு படைப்பில் நான் எதிர்பார்க்கும் விடயங்கள் இருக்கும்போது மட்டுமே நான் எழுதுகிறேன். படைப்புகளின் வடிவங்கள் எதுவாக இருந்தாலும் அவை மனதில் ஓர் உந்துதலை உருவாக்க வேண்டும். அவற்றின் பிரதிபலிப்பு கவனிக்கத்தக்கதாக, சமூக பயன்பாடு மிக்கதாக, கலைத்துவ அழகியல் நிறைந்ததாக இருக்க வேண்டும். மனித மனங்களை, வாழ்வை, மனிதர்களுக்கிடையிலான உறவுகளை பிரதிபலிக்கும் ஆழமுள்ள தாக்கங்களை ஏற்படுத்த வேண்டும். மனிதர்கள் மற்றும் சமூகங்கள், அரசியல், இயற்கை, உலகம் ஆகியவற்றுக்கிடையிலான உறவினை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். இவை இல்லாத போது ஒரு படைப்பை பற்றி நான் எழுதுவது இல்லை என சிவராஜா தனது முகநூல் பதிவொன்றில் குறிப்பிட்டிருப்பதன் அடிப்படையில் இந்த கலை பேச்சுகளை அணுக முடியும். தமிழ் அரங்க ஆற்றுகைகள், நாடகங்கள், கலை இலக்கிய பார்வைகள், புத்தகங்கள் குறித்த மதிப்புரைகள், விமர்சனங்கள், திரை வடிவங்கள், கலை இலக்கிய போக்குகள் குறித்தவை என இத்தொகுப்பு விரிந்து செல்கிறது. இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட கலை பார்வைகளோடு இவற்றை சிவராஜா அணுகியுள்ளார். கலை எழுத்துக்கள் கலை பேச்சுகளாக மிக அவதானமான நுட்பமான பார்வைகளாக விபரிப்புடன் கூடிய அலுப்புத்தட்டாத எழுத்து பாய்ச்சலுடன் விளங்குவதை வழமை போல சிவராஜாவின் இத்தொகுப்பும் மீள உறுதிப்படுத்துகிறது. நன்றி.